பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஐயா KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். குரோதி வருஷம் கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு முறையும் பார்க்குறது அப்படின்றது மாத பலன்கள், வார பலன்கள், வருட பலன்கள், கிரக பயிற்சி பலன்கள், அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களுடைய பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ இந்த மாதம் பார்க்க போகிறது கார்த்திகை மாதம். மாதங்களில் கார்த்திகை மாதம்ன்றது மிக உயர்ந்த மாதம் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்கிறோம், ஜோதிஷ சாஸ்திரத்துலையும் சொல்லியிருக்கு. இது பொறுத்தளவுக்கு கடவுளுடைய மாதம்னு சொல்லலாமா அப்படின்னா கார்த்திகை மாதத்தை கடவுளுடைய மாதம்னு சொல்லலாம். சரி, என்னென்ன கடவுளுக்கு இந்த மாதங்கள் உயர்ந்த மாதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, எம்பெருமான் கார்த்திகை அப்படின்னாலே எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு விசேஷமான நாட்கள். அந்த முருகப்பெருமானுக்கு விசேஷமான நாட்களான அங்காரக நாட்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு பண்ணக்கூடிய வாய்ப்புகள். இதை தவிர வருடந்தோறும் சபரிமலையில் உள்ள பொண்ணு 18ஆம் படி ஐயப்ப சாமிக்கு 48 நாள் மண்டல விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் தொடக்கம். கார்த்திகை 1ஆம் தேதி மாலை போட்டு 48 நாள் விரதம் இருந்து மண்டல பூஜைகள். அந்த மண்டல பூஜை முடிஞ்சு தை மாதத்தில் மகர ஜோதியும் சங்கமிக்கக்கூடிய மாதம் அப்படின்றது. இதை தவிர இன்னொரு விசேஷமான நாள் அப்படின்றது நரசிம்மருக்கு உகந்த மாதம் அப்படின்றது கார்த்திகை மாதம். நரசிம்மர் அப்படின்னாலே உக்கிரகமானவர். ஆனால் உக்கிரகமானவர் நம்மளோட இதை பொறுத்தளவுக்கு அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது அவர் சாந்த சொரூபியாக ஆகக்கூடியது. அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க நரசிம்மருக்கு உகந்த நாள் அப்படின்றது யோகமான நாளான ஞாயிற்றுக்கிழமை. அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை தோறும் இது நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே விடுமுறை தினமாக தான் வருது. அப்போ இந்த விடுமுறை இந்த கார்த்திகை மாதத்தில் வர ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு நரசிம்மரை வழிபடுறது மிக விசேஷமானது, மிக உன்னதமானது. அதுவும் பார்த்தோம்னாக்க மறைமலர் பக்கத்தில் சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் ஒரு நரசிம்மர் இருக்கார். ரொம்ப 3 கண்ணுடைய நரசிம்மர். அவரை வழிபட்டோம்னாக்க வீட்டிலையும் சரி உங்களுடைய தொழிலிடத்துலையும் சரி தடைபட்டிருக்கிற அத்தனை காரியங்களையும் வதம் பண்ணி, அதாவது எதிரிகளை அழித்து நமக்கு நன்மை செய்யக்கூடியவர் நரசிம்மர். எல்லாரும் சொல்கிற பேர் சொல்லுவாங்க, உக்கிரகமான சுவாமி படத்தெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனால் நரசிம்மரை வைக்கலாமா? நரசிம்மரை வைக்கலாம். நரசிம்மரை வச்சு வழிபடலாமா? வழிபடலாம். நரசிம்மருக்கு உகந்த இந்த 4 ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் 4 ஞாயிற்றுக்கிழமையும் நரசிம்மரை வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க வீட்டில் உள்ள அத்தனை துர்சக்திகளும் கெட்ட சக்திகளும் பொறாமை, பச்சரிப்பு, ஓம்பல் இதை மாதிரி இருக்கின்ற துர்சக்திகள் அத்தனையும் நம்ம வீட்டை விட்டு விலகக்கூடியது. சரி, அதை தவிர இப்போ இந்த மாதம் பிறக்குது, கார்த்திகை மாதம் பிறக்குது. இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கார்த்திகை பிறக்கிறது அப்படின்றது வரப்போ 16/11/2024 இருக்கிறதுலையே பெருமாளுக்கு வசந்த நாள் அப்படின்றது சனிக்கிழமை. அன்னைக்கு தான் இந்த கார்த்திகை மாதம் தொடங்குது. இந்த கார்த்திகை மாதம் முடியக்கூடிய நாள் அப்படின்றது 15/12/2024 உயர்ந்த கிழமை, சூரிய பகவானுக்கு உயர்ந்த கிழமை, நரசிம்மருக்கு உயர்ந்த கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில முடியுது. சரி, இந்த மாசத்துல என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். 16/11/2024 மாதம் தொடங்குற அன்னைக்கே முடவன் முழுக்கு. இந்த முடவன் முழுக்கு அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஸ்நானம் பண்ணக்கூடியது, புனித நதிகளில் ஸ்நானம் பண்ணக்கூடியது இந்த முடவன் முழக்கு. அதுக்கு அடுத்தது சந்திர பகவானுக்கு சங்கடங்களை விளக்கிய நாளான சங்கடகர சதுர்த்தி 19/11/2024. இதை தவிர 23/11/2024 சனிக்கிழமை வாஸ்து நாள். இப்போ பொறுத்தளவுக்கு நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துலையும் சரி, வாஸ்து அப்படின்றது இப்போ மிக பிரம்மாண்டமாக வந்துகிட்டு இருக்கு. வருஷத்துக்கு 8 முறை தான் வாஸ்து புருஷன் நித்திரை விடுவார். அந்த 8 நாளில் ஒரு நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இந்த கார்த்திகை மாதம் வருது. இந்த வாஸ்து நாளில் பார்க்கும்பொழுது அதில் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி, ராகுகாலம், யமகண்டம், இது எதுவுமே பார்க்க வேண்டாம். அந்த வாஸ்து நேரமான அந்த 36 நிமிஷத்தில் வீடு கட்டுறதுக்கு உண்டான மனை பூஜை போட்டாச்சு அப்படின்னா எந்த விதமான தங்கு தடையும் பொருளாதாரத்தில், மெட்டீரியலில் எந்த விதமான பிரச்சனையும் வராத உகந்த நாள் வாஸ்து புருஷன் நித்திரை விடும் நாள். அந்த நாள் 23/11/2024 சனிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நகரத்தார்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட காரைக்குடி இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பிள்ளையார் நோன்பு இருக்கக்கூடிய நாள் அப்படின்றது. அவங்க பொறுத்தளவுக்கு அந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் பெரும்பாலும் குலதெய்வமாக இருக்கும், பாக்கி 94 வகையாக இருக்கும். ஆனாலும் அந்த பிள்ளையார் நோன்பு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் 6/12/2024 வெள்ளிக்கிழமை. அதுக்கு அடுத்தது 12/12/2024 பரணி தீபம். அதுக்கு அடுத்தது 13/12/24 அண்ணாமலையார் கார்த்திகை மாதம் அண்ணாமலையாருக்கு உண்டான கார்த்திகை தீபம். வரக்கூடிய 14/12/2024 சனிக்கிழமை தத்தாத்திரேய ஜெயந்தி. அன்னைக்கு தான் பௌர்ணமி, கார்த்திகை பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. சரி, இதை தவிர அன்றைக்கு அதாவது மாதம் பிறக்கக்கூடிய 16/11/2024 கிரக நிலையை பார்ப்போம்.
ரிஷபத்துல குரு பகவான் வக்ரகதியில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கர்க்கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்ச நிலையில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மாசம் பிறக்கக்கூடிய விருச்சிக மாசத்துல சூரிய பகவானும் புத பகவானும் இருக்கிறாங்க. இதுல இன்னொரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியனை குரு வக்ர குரு சத சப்தம பார்வை பார்க்கிறாரு. எப்பொழுதுமே குருவுக்கும் சரி எல்லா கிரகங்களுக்கும் சரி 180 டிகிரி சதசப்தம பார்வை ரொம்ப விசேஷமான பார்வை. இதை ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்வோம் அப்படின்னாக்க சிவயோகம் அப்படிம்போம். அதே போல குரு புதனையும் பார்க்கிறாரு, புத ஆதிபத்திய யோகம்னு சொல்லலாமா? புத ஆதிபத்திய யோகம்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க தனுர்ல சுக்கிர பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு கும்பத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கிறார். அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் ராசியான மீன ராசியில ராகு பகவான் கோதண்ட ராகுவா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல கார்த்திகை மாசம் பிறக்குது. இப்ப இந்த கார்த்திகை மாசத்துல உண்டான என்னென்ன யோகங்கள் இருக்கு அப்படின்றத டாக்டர் அஸ்ட்ரோ KS Iyengar விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மாதம் பார்த்தோம்னா கார்த்திகை மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் இருக்கார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் அடையிறது பெரிய விசேஷம். இது வந்து பெரிய ஏற்றம். அந்தந்த ராசியில் அவள் வந்து ஆட்சி பெற்றதற்கு சமம். அதனால் பார்த்தாலேயானால் சுக்கிரன் தன்னுடைய வீடான ரிஷபத்தில் ஆட்சியும், குரு தன்னுடைய வீடான தனுசுவில் வக்கரகதியில் ஆட்சியும் பெற்றிருக்கிறதுக்கு சமம். அதனால் வந்து பரிவர்த்தனை யோகம், கிரக பரிவர்த்தனை யோகம் நடக்கிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தாலேயானால் வக்கரம் பெற்ற குரு சமசப்தம பார்வையில் சூரியனை பார்க்குறார். ஏன்னா விருச்சிகத்தில் சூரியன் வந்துட்டார். சூரியன் சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் இது. சிவராஜ யோகம் அப்படின்னு பேர். நாட்டை ஆளுகின்ற அவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகமாக கருதப்படுகிறது. பொதுவாகவே இந்த சிவராஜ யோகம் இருக்கக்கூடியவர்களுக்கு கஷ்டம்ன்றது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதுவே சரியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த சிவராஜ யோகமும் அதை தவிர வந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனையும் இந்த மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. இதை தவிர பார்த்தீங்களேயானால் சனி பகவான் ஆட்சி பெற்று கும்பத்தில் வக்கர நிவர்த்தியெல்லாம் அடைஞ்சு அவர் வந்து சனி பகவான் கும்பத்திலேயே சதய நட்சத்திரத்தில் இருக்கார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றம். ஏன்னா அவருடைய ராசியிலேயே அவர் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது வந்து சசயோகம்னு சொல்லுவாள். ஏன்னா அவர் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய யோகம். பஞ்சமகாபுருஷ யோகத்தில் இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகம். இது வந்து எதனால் இந்த யோகத்தை சொல்கிறோம் அப்படின்னா, வேலை செய்பவர்கள், வேலையாட்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள், அதாவது ரெவல்யூஷனரி லீடர்ஸ், ரெவல்யூஷன்ஸ் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இது அமையக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். ஏன்னா குருவும் வக்கரகதியில் இருக்கார், அது தவிர பார்த்தீங்கன்னா சனி ஆட்சி பெற்று போயிருக்கார். அதனால் ஒரு போராளிகள் போராட்டம் நிறைந்த ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் ஒரு ஒரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள், இந்த மேஷம் முதல் மீனம் வரை இந்த யோகங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அவர் வாழ்வில் கொடுக்கும் அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம்.
சிம்மராசி நேயர்கள், இப்போ கடந்த மாதம் உங்களுடைய ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் நீச்சம் பெற்று போய் 3ஆம் இடத்துல இருந்தார். அவர் கார்த்திகை பிறந்த உடனேயே உங்களுடைய வீட்டுக்கு 4ஆம் வீட்டுக்கு வந்துடுறார். 3ஆம் இடத்துல இருந்ததை விட 4ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஏன்னா 3ஆம் இடத்துல அவர் நீச்சப்பட்டு போயிருந்தார். இப்போ 4ஆம் இடத்துக்கு வந்தது சிறப்பு. நான் சிறப்போடு மாத்திரம் அல்ல, அங்கே குரு அவருடைய 7ஆம் பார்வையில் இந்த 4ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போ சூரியனும் குருவும் பார்க்குறாங்க. இதை சிவராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகமும் பெறுது. அதனால் கடந்த மாதத்தை விட இந்த மாதம் அற்புதமாக தெளிவாக உங்களுக்கு அமையும். அதனால் வருமானங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கிற குழந்தைகளுக்கு சீட்டு அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே மாதிரி குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. 5ஆம் இடத்துல இருக்கு. 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு இருக்கார். அப்போ பரிவர்த்தனை யோகம், அதாவது பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு சொல்கிறது குருவோட வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் இருக்கிறது. அப்போ 10ஆம் வீட்டில் குரு ஆட்சி பெற்று போய் இருக்கிறதுங்கிறதும் சிறப்பு. அப்போது சூரியன் புதன் ஆதித்ய யோகத்திலையும் இருக்கிறாங்க. எல்லாம் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால இந்த மாதம் போன மாதத்தை விட எல்லாத்துலேயும் எல்லா முயற்சிகளும் இந்த மாதத்தில் எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு நன்மை அடைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஆக மேற்கொண்டு உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. சிம்மம் அப்படின்னாலே சூரியன். சூரியனை பொறுத்தளவுக்கு சூரியனுடைய ஒளியில தான் மற்ற அத்தனை கிரகங்களும் செயல்படக்கூடியது. அப்போ அப்படியேற்பட்ட சூரியன் இருக்கிற இடம் 4ஆம் இடத்துல புத பகவானோட சேர்ந்து இருக்கிறார். அந்த புத பகவானை பிரகஸ்பதியான குரு பகவானும் வக்ரகதியில பார்க்கிறார். புத ஆதிபத்திய யோகம் பெற்றிருக்கிறாரு. சூரியனோட சேர்ந்த புதனை பார்க்கிறாரு. கல்விக்காரகன் சிம்ம ராசி என்பவர்களுக்கு கல்விக்காரனான புதன் நல்ல நிலையில இருக்கிறதுனால கண்டிப்பாக ஹையர் எஜுகேஷன், அதாகப்பட்டது உயர்கல்வி செல்லக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு உயர்கல்வியில் கேட்ட கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விரும்பிய பல்கலைக்கழகங்கள், அந்த விரும்பிய பல்கலைக்கழகங்கள் அது உள்ளூராக இருக்கட்டும் உலக நாடுகளாக இருக்கட்டும் எங்கே போனாலும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதற்கு உண்டான visa, PR, citizenship, green card எது கேட்டாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் சிம்மராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குமா? கிடைக்கும். 4ஆம் இடத்துல உள்ள குருவை 4ஆம் இடத்துல இருக்கின்ற சூரியனையும் புதனையும் 10ஆம் இடத்துன்ற குரு சதசப்தம பார்வை. அதே போல வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடிய சூரிய ராசியை சேர்ந்த சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கண்டிப்பா வண்டி வாகனம் வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கார். தனக்காரனான குரு பார்க்கறதுனால கேட்ட கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும். லோன் கிடைச்சிட்டு வீடு கட்டுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சைக்கிளில் போகிறவங்களுக்கு டூ வீலரும், டூ வீலரில் போகிறவங்களுக்கு காரும், காரில் போகிறவங்களுக்கு லாவிஷான சேடன் கார்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்றே ஒன்று அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, உங்கள் ராசிக்கு 7ல் ஆட்சி பெற்ற சனி பகவான் இத்தனை நாள் வக்ரகதியில் இருந்தார். 4/11/2024 வரலும் வக்ரகதியில் இருந்தார். அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். தொழில் முனையக்கூடிய சிம்மராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு எதிர்பாலினத்தினால் தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றும் லைஃப் பார்ட்னராலையும் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் எதிரில் உள்ள உங்களுடைய பார்ட்னர்னால் ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா சனி பகவான் அப்படின்ற பொறுத்தளவுக்கு நீச கிரகம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அவங்க காரியத்தை சாதிக்கிறதுக்காக என்ன லெவலில் வேணாலும் இறங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதனால் இந்த காலகட்டங்களில் இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய லைஃப் பார்ட்னர்ட்டையும் சரி பிஸ்னஸ் பார்ட்னர்ட்டையும் சரி மிக மிக எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா ரெண்டுல வேற கேது பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. கேது பகவான் அப்படின்றது ஞானக்காரகன். ஞானத்தை எப்போ கொடுப்பாரு? அடிபட்ட பிறகுதான் கொடுப்பாரே தவிர அடிபடுறதுக்கு முன்னாடி கொடுக்க மாட்டார். அதனால் இந்த கார்த்திகை மாதம் சிம்மராசி என்பவர்கள் வாயை மூடிட்டு இருந்துட்டாங்கன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அன்னெசரி ஆர்குமெண்ட், அன்னெசரி டிபேட்டு, வாதம், விதாண்டா வாதம் இதெல்லாம் தவிர்த்தா மிக மிக சிறப்பாக இருக்கும். அடுத்தது 8ஆம் இடத்துல இருக்கின்ற ராகு, கோதண்ட ராகு, மறைவு ஸ்தானத்தில் கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். இந்த ட்ரேடிங் செய்யக்கூடிய ட்ரேடிங், ஸ்பெகுலேஷன், லாட்ரி, ரேஸு இது செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்றமான நிலை இருக்குமா? ஏற்றமான நிலை இருக்கும். 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. ஜீவனஸ்தானத்தில் குரு பகவான். இதுவரை சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புல பர்மனன்ட் ஆகாமல் டெம்பரரியாக கான்ட்ராக்டாக இருந்துட்டு இருந்தவங்களுக்கு பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றும் உங்கள் உயர் அதிகாரி கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்ட் உண்டாகி பண வரவுகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னா கார்த்திகை மாதம் சிம்மராசி என்பவர்களுக்கு யோகமான மாதம்னு சொல்லலாமா? யோகமான மாதம்னு சொல்லலாம். ஆனாலும் இங்கே காலகட்டங்களில் இந்த சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவர் தச யோகம் பெற்றிருக்கிறாரு. அடுத்தது சிவராஜ யோகமும் இருக்கு. இந்த சிவராஜ யோகமும் தசயோகமும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் செய்யும் அப்படின்றத டாக்டர் அஸ்ட்ரோ KS ஐயங்காரவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம்.
இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் குருவை வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவை பார்க்கறதன் மூலியமாக சிவராஜ யோகம் அமையிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரும், ஏற்றங்கள் வரும். அதன் மூலியமாக உங்களுக்கு கம்ஃபர்ட்ஸ், புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக வரும். தாயின் மூலியமாக நிறைய அனுகூலங்கள் வரக்கூடிய, தாயின் சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த மாதத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இதை தவிர பார்த்தீங்கன்னா குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா 5ஆம் அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறதன் மூலியமாக 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போவதற்கு சமம்ன்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம், தொழிலில் வந்து ஒரு பெரிய அபிவிருத்தியும் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா புதிய முயற்சிகள் மூலியமாக தொழிலில் பெரிய மாற்றங்களை நீங்கள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா சனி இருந்த இடத்தை விட பார்த்த இடம் பாழுன்னு சொல்லுவார். அதனால் அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவர் உங்களுடைய ராசியே 180 பாகையில் பார்க்கறதுனால கண்டிப்பாக பிரச்சனைகள் உடல் நலத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 2ஆம் இடத்துல கேது பகவான் நீங்கள் சொல்லக்கூடியதை எல்லாராலும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா குருவும் வக்கரகதியில் இருக்கிறதுனால 2ஆம் இடத்தை பார்வையிட்டாலும் பிரச்சனைகள் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையே இல்லை. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு செல்வங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 4, 9 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல நீச்சமாக இருக்கும். இதன் மூலியமாக வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் வரும். ஏன்னா 9ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். ஆனால் நீங்கள் நினைச்ச காலேஜ் யூனிவர்சிட்டி கிடைக்கிறது கிடைக்காம போகும். கொஞ்சம் தள்ளுபடி, அதாவது அதோட இந்த ரேங்கிங்கில் கீழே இருக்கக்கூடிய ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய காலேஜ் தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ஏன்னா 3ஆம் அதிபதி 3க்கு 3ன்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல நிச்சயமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம், குழந்தை பிராப்தியும் உண்டு, முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையும். அதை தவிர ஆண்களுக்கு அந்த ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, கணவன் மனைவிக்கு குழந்தை இல்லை தம்பதியினருக்கு அப்படின்னும் பொழுது ஆண்களுக்கு விந்து குறைபாடின் மூலியமாக பிரச்சனைகள் இருந்ததே ஆனால் அது இந்த மாதத்தில் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 3ஆம் அதிபதி 3க்கு 3ல் இருக்கிறதுனால வீரியஸ்தானாதிபதியே இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம், அதுவும் சுக்கிரனாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் எல்லா முயற்சிகளும் நல்லபடியாக வெற்றியாகும். ஆனால் சில காலகட்டங்கள் சில நாட்கள் நீங்கள் இந்த முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. அந்த நாட்கள் எது எது அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம். அது சந்திராஷ்டம நாட்கள்ன்றதும், இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த கடவுளை வணங்கினால் இந்த மாதம் வந்து முருகப்பெருமானையோ ஐயப்பனையோ இல்லை வந்து லட்சுமி நரசிம்ம பெருமாளையோ வணங்கின் மூலியமாக எந்த கடவுளை வணங்கினால் இவர்களுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா.
இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் வந்து கார்த்திகை மாத்தையிலரை வந்து 24, 25, 26 ஆகிய தேதிகள். அந்த தேதிக்கு உண்டான ஆங்கில தேதி அப்படின்னு பார்க்குற போது 9/12/2024 திங்கட்கிழமை காலையில் 9:16 முதல் 10/12/2024 செவ்வாய்க்கிழமை, 11/12/2024 புதன்கிழமை காலையில் வந்து 9:36 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து அவசியம் தவிர்க்க வேண்டியது அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். புதிய முயற்சிகள் எக்காரணத்தை கொண்டும் அதை விளக்கிக்கிறதே நல்லது. அதே மாதிரி வெளியூர், வெளிநாடு, உள்ளூர்களில் பிரயாணம் இதெல்லாம் வந்து பிரயாணங்கள்ங்கிறதே அவசியம் இல்லை, தவிர்க்கணும். அப்போ அவசியம் போய்தான் ஆகணும் அப்படிங்கிறவங்க சில பரிகாரங்கள் இருக்கிறது. அந்த கிழமைகளுக்கு உண்டான பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அதுகளை கேட்டுட்டு அதுகளை பண்ணிக்கின்னு நீங்கள் வந்து வெளியூருக்கு மாத்திரம் போயிட்டு வரலாம். ஆக தவிர்க்கிறது தான் நல்லதுங்கிறது தான் முடிவு. முடியாத பட்சத்துக்கு மாத்திரம்தான் நாங்கள் இப்படி சொல்கிறோம். சரி, இந்த நாட்களை தவிர்க்கணும். இது போக இந்த மாசத்துல வந்து சிம்ம ராசிக்காரர்கள் வந்து நரசிம்ம பெருமாளை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வேண்டிக்கிறது மிக மிக சால சிறந்ததாக இருக்கும். இதனால் வந்து உங்களுக்கு வந்து வரக்கூடிய துன்பத்திலிருந்து நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த குரோதி வருஷம் கார்த்திகை மாசத்துல சமசப்தமத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாய் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு இருக்கும். 4, 9 அதிபதியான செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் இருக்கும். இருந்தாலும் கிடைக்கக்கூடிய யூனிவர்சிட்டியை தான் எடுத்துக்கணும். ஏன்னா நல்ல யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி, ரேங்கிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற யூனிவர்சிட்டியில் தான் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு கண்டிப்பான ஏற்றம் இருக்கும். உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பரிவர்த்தனை யோகம் பெற்றதுனால குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருப்பதனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. ஆண்களுக்கு விந்து அணுக்கள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது மலட்டுத்தன்மை போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வக்கரகதியில் இருக்கிறதுனால தொழிலில் வந்து ஒரு சற்று பின்னடைவு இருக்கும். இதன் மூலியமாக மாற்றுத் தொழில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராகுவின் மூலியமாக உங்களுக்கு மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரவு வரும். ஏற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.
அதாவது ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள், அதை தவிர வந்து ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரியான விஷயங்கள், இன்சூரன்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் அதிபதியே ஏழாம் இடத்துல போய் இருக்கிறதுனாலையும் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதுனாலையும் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லது. தேவையில்லாமல் வம்பு வழக்கில் ஈடுபடாதீங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல போய் இருக்கிறதுனால பிரச்சனைகள் தானாகவே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையினால் சூரியனை பார்க்கறது அந்த அளவு விசேஷம் இல்லை. அதனால் தந்தை மகனுக்கு உண்டான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசியல் சார்ந்த, அரசு சார்ந்த வாய்ப்புகளில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பேச்சில் ரொம்ப நிதானமும் கவனமும் தேவை. குடும்பத்தில் சற்று பின்னடைவு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு சுமாரான மாதமாக இந்த குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் அமையிறதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.